நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் முருகன் பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு பக்தி பாடல்களை பாடி அசத்துற வேல்முருகன், VM Mahalingam மற்றும் ரொம்பவே அனுபவம் வாய்ந்த நடிகைகளான வடிவுக்கரசி, நளினி போன்றவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே முருகனுடைய அற்புதமான பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் பக்தி பரவசத்தில் தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் தன் அப்பாவினால வாய் பேச முடியலனாலும் அவங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் பிரதிபலிக்கிற வகையிலையும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து தன்னுடைய அப்பாவுக்கு பெருமை சேர்த்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathri. அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல கந்தன் கருணை படத்துல ஜெயலலிதா, சிவகுமார் மற்றும் KR Vijaya அவர்கள் நடிப்புல KV மகாதேவனோட இசையில ராஜலட்சுமி மற்றும் சுஷிலாமா பாடிய திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்ன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அப்படியே அந்த பாடல்ல ஜெயலலிதா எப்படி இருப்பாங்களோ அதே கெட்டப்ல வந்து செம்ம சூப்பரா தன்னுடைய காந்த குரல்னால இந்த பாடலை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும்போது அங்க சிறப்பு விருந்தினரான வடிவுக்கரசி மற்றும் நளினி அவர்கள்லாம் வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்திருந்தாங்க. அவங்க பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை நீ அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடியிருக்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ சினிமாவில கண்டிப்பா லைவ் ஆர்கெஸ்ட்ரால பாடுவேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய நளினி மற்றும் வடிவுக்கரசி அவர்கள் சொல்லும்போது நீ இந்த பாடலை பாடுறதை கேட்கும் போது அப்படியே பக்தி மயமா ரொம்பவே அழகா இருந்தது. இந்த பாடலை கேட்க அழகா இருந்தது மட்டும் இல்லாம நீயே பார்க்க ரொம்பவே அழகா இருக்க, உன்னை கட்டி அணைச்சு கொஞ்சி பாராட்டணும் போல இருக்குன்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டு கட்டி அணைச்சு பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு அவங்க ஜெயலலிதா காஸ்டியூம்ல வந்து சுஷிலமா மாதிரி அற்புதமா பாடி அசத்தின இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் வாய் பேச முடியாத தன் அப்பாவுடைய ஆசை கனவு எல்லாத்தையும் இந்த சூப்பர் Singer மேடைக்கு வந்து அற்புதமா நிறைவேற்றிட்டு இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathriயை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த முருகன் பாடல்கள் சுற்றுக்கு பாடுறதுக்கே ரொம்பவே ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வேற லெவல்ல பாராட்டுற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.